மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. ஏன்னா கஷ்டப்பட்டு உருவாக்கிய உங்களுடைய தொழிலை அல்லது கஷ்டப்பட்டு உருவாக்கிய உங்களுடைய வாய்ப்புகளை மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய நிலை இன்று உள்ளது. அதனால தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் 6, நிறம் பச்சை, திசை தெற்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. அதே மாதிரி இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியும் மீன ராசியும். மேஷராசிக்கு அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பண விஷயத்தில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் உள்ளது. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் இருந்து வந்த சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் கடகமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நீல நிற பூக்களை விஷ்ணுவின் ஆலயங்களுக்கு கொடுத்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது.
அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வியாபார சம்பந்தமான விஷயங்களில் நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. முன்னேற்றம், பணவரவு, மகிழ்ச்சி தரும் நாளாய் உள்ளது. சிரமங்கள் தீரும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 3, நிறம் மஞ்சள், திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னிராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் துலாம் ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 11 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க அப்படி அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க உங்களுக்கான நல்ல நாள் இன்று அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். நாம் அடுத்ததா பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடத்துல இருந்து திடீர் வருமானமாய் கிடைக்கும். இன்றைய நாளை ரொம்ப அஜாக்கிரதையோட இருப்பீங்க. அதனால அஜாக்கிரதையை தவிருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பொழுதாக அமையும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5 மணி முதல் 6:30 வரை. வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சர்வமங்களாய நமக, ஓம் சர்வமங்களாய மாங்கல்யே அப்படின்ட்டு வணங்கணும்.
உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பார்த்தோம். அடுத்ததா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். சிவன் கோவிலுக்கு சென்று உங்கள் கைகளால் பாலாபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்று மன நிம்மதி பெருகும் நாளாய் உள்ளது. புதிய பழக்க வழக்கங்கள் உருவாகும் நாளாய் உள்ளது. புதிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை சந்திக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை சிவப்பு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் கடக ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:15 வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் உக்ரம் நரசிம்மாய நமக. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களுக்கு அல்லது உங்களது தாய் மாமன்களுக்கு மாதுளை கனி வாங்கி கொடுக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை பயக்கும் தினமாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி என்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி என்பர்களே, இன்றைய தினம் கொஞ்சம் குழப்பமான நாளா இருக்கும். என்ன செய்யறோம்னே தெரியாம செய்யற நாளா இருக்கும். அதே சமயம் இறுதியில் தெளிவான முடிவு எடுப்பீங்க.
இன்று வாழ்நாளின் பிற்பகுதியில், அதாவது நீண்ட நாள் பிளானுக்கு நீங்க முயற்சி பண்ணுவீங்க. வாழ்நாளின் பிற்பகுதியில் நெடுநாளுக்கு பிறகு என்னென்ன செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு திட்டம் தீட்ட சரியான நாளாக இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான முடிவுகளையும் எதிர்காலம் சம்பந்தமான திட்டங்களும் இன்று உங்களுக்கு நல்லபடியாக அமையும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பமும் ரிஷபமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானுக்கு உளுந்தினை காணிக்கையாய் செலுத்துங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலா ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலா ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கான முன்னேற்றங்கள் தரும் விஷயங்களை எல்லாம் செய்வீங்க. குடும்பத்தில் உள்ள குறிப்பாக கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் மற்றும் முயற்சிக்கான விஷயங்களில் அதிக அக்கறை செலுத்த இன்றைய தினம் நல்லா இருக்கு. பள்ளி படிப்பில் உள்ள மாணவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 1, நிறம் நீலம், திசை கிழக்கு திசை. இன்று நீங்கள் உதவக்கூடிய ராசிகள் தனுசுவும் மீனமும். உங்களுக்கு உதவி செய்யும் ராசிகள் மீனமும் மேஷமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீராமர். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பூர்வீகத்தை விட்டு வெளியே சென்றவர்களுக்கு உதவிகள் செய்யலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று புதிய முடிவுகள் கைக்கொள்ளும் தினமாக உள்ளது. உங்களுடைய அந்த புதிய முடிவுகளுக்கு சிறந்த வாய்ப்புகளும் அமையும். சகோதரர்களிடையே ஒற்றுமை காணப்படும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆதரவு கிடைக்கும். பண வரவும் உண்டு, மன திருப்தியும் உண்டு. அதிர்ஷ்ட எண் 4, நிறம் சாம்பல் நிறம், திசை மேற்கு திசை. உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மிதுனமும் கன்னியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், நண்பர்களுடன் சேர்ந்து மதிய உணவை உண்டு நண்பர்களுக்கான உணவினை வாங்கி கொடுக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்க்க இன்றைய தினம் நல்ல நாளாய் உள்ளது. நண்பர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 7, நிறம் மஞ்சள், திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாமும் விருச்சகமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் மீனமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹன் ஹன் ஹனுமந்தே நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், வயிறு சம்பந்தமான தொந்தரவு உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவிற்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய. இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை பயக்கும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, கடின உழைப்புக்கு வெற்றி தரும் நாள் இன்று. அதனால கண்டிப்பா மகிழ்ச்சி உடைய நாளாக தான் இருக்கும். பெற்றோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பெற்றோர்களிடம் நன்மதிப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 2, நிறம் நீலம், திசை தென்கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேச ராசியும் மிதுன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடக ராசியும் சிம்ம ராசியும். உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 1 மணி முதல் 2:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கணேசாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பிள்ளையார் கோவில்களுக்கு சிதறு தேங்காய் உடைங்க உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று படிப்பு மற்றும் வேலைக்காக முயற்சி செய்யுங்கள். இந்த ரெண்டு விஷயத்தில் முயற்சி செய்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் தவறாமல் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மனதில் உறுதி உண்டாகும். அதிர்ஷ்ட எண் 9, நிறம் கருப்பு, திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் விருச்சகமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ துர்க்கையாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பெண்களுக்கு தேவையானவற்றை வழங்குங்கள். இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி என்பவர்களுக்கான பலன்கள். நல்ல பெயர் வாங்கிறதுக்கு நம் முயற்சிகள்ல இருப்பீங்க என்று அது வெற்றியும் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நற்பெயர்கள் வரும் நாளாய் உள்ளது. பணி செய்யும் இடத்தில் உங்களுக்கான நற்பெயரும் உண்டாகும். பதவி உயர்வோ அல்லது வருமான உயர்வோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாளாய் அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 5, நிறம் வெள்ளை, திசை கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ராகவேந்திரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராகவேந்திராய நமக. சரி, இது வரைக்கும் பார்த்தோம். மேலும் நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த நாளில் ராசி பலன் பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நண்பன். நன்றி, வணக்கம்.